சிடி ஸ்டட் என்ற ஒரு தேவ மனிதன், இங்கிலாந்தைச் சேர்ந்தவர். பணக்கார குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து மிகவும் சௌகரியமாக சம்போகமாக வாழ்ந்த ஒரு மனிதன். சட்ட படிப்பு படித்திருந்தார். ஆனால் கர்த்தருடைய காரியங்கள், பக்தி இதெல்லாம் அவருக்கு ரொம்ப ஈடுபாடு இல்லை. கிரிக்கெட் பிரியர். இப்படி விளையாட்டுத்தனமாக இருந்த இந்த காலகட்டத்தில் எழுப்புதல் கூட்டங்கள் ஒன்றில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இந்த எழுப்புதல் கூட்டங்களை நடத்தினவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா DL மூடி. இவர் நடத்தின இந்த கூட்டங்களில் சார்லி ஸ்டட் கலந்து கொண்டு தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். என்னைக்கு ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தாரோ அன்னைக்கு என்ன தீர்மானம் பண்ணார் அப்படின்னா, நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய போகிறேன், மிஷனரியாக ஊழியம் செய்ய போகிறேன் என்று சொல்லி அவரை எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுத்து விட்டார். அதான் பார்க்கணும் பாருங்க, அனைத்தையும் கொடுத்த அன்பு மிஷனரி. அவர் எல்லாம் கொடுத்தார். என்ன கொடுத்தார் பாருங்களேன், 5000 பவுண்ட் DL மூடியின் அந்த ஊழியங்களுக்கு கொடுத்தார். 4000 பவுண்டு ஜார்ஜ் முல்லரிடம் மிஷனரி ஊழியத்திற்கு கொடுத்தார். இன்னொரு 4000 பவுண்டு முல்லரின் அநாதை இல்லங்களுக்கு என்று அவர் கொடுத்தார். 5000 பவுண்டு முல்லரிடம் ஏழை எளியோருக்கு என்று அவர் கொடுத்தார். அப்புறம் இன்னொரு 4000 பவுண்டு இந்தியாவில் இரட்சணிய சேனை ஊழியங்களுக்காக அவர் கொடுத்தார். அப்புறம் இன்னொரு 5000 பவுண்டு இங்கிலாந்தில் 5 ஊழியக்காரர்கள் என்று ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் தலா 1000 பவுண்டு என்று பிரித்து கொடுத்தார். எத்தனை ஆச்சரியம்! இப்படி எல்லாத்தையும் அவர் கொடுத்துட்டு கடைசியில் அவர் கையில் மிச்சம் 3400 பவுண்டு இருந்துச்சாம். அப்போ தான் திருமணம் பண்ண போகிற அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும் என்று அதை எடுத்து வைத்திருந்தார். இது அந்த பெண்ணுக்கு தெரிய வந்தது. அப்போ அந்த பெண் கேட்டாங்களா, சார்லி, ஆண்டவர் அந்த பணக்கார வாலிபனிடத்தில் என்ன சொன்னார்? மத்தேயு 19ஆம் அதிகாரத்தில் படிக்கிறோம். அதில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பணக்கார வாலிபன்ட்ட கேட்பாரு. அவன் வந்து சொல்லுவான், ஆண்டவரே நான் நித்திய ஜீவன் அடைய என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு உடனே, நீ இதை செய்ய அதை செய்ய கற்பனையில் கடைபிடின்னு வர. அவன் சொல்லுவான், நான் எல்லாம் கடைபிடிக்கிறேன் ஆண்டவரே, இன்னும் என் இடத்துல என்ன குறை உண்டு அப்படின்னு உடனே, நீ உன்கிட்ட இருக்கிற ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் விற்று தரித்திரர் கொடு என்று சொன்னார். மத்தேயு 19ஆம் அதிகாரம். அந்த பதில சார்லி சொல்றார், சார்லி ஸ்டட் தான் திருமணம் பண்ண போகிற பெண்கிட்ட சொன்னார், ஆண்டவர் எல்லாத்தையும் விற்று ஏழைகளை கொடு என்று சொன்னார். அப்போ அந்த பெண் சொன்னாலும், நாம் அதைத்தான் செய்ய வேண்டும் அல்லவா? எதுக்கு 3400 பவுண்டு எனக்கு, நமக்கு எதற்கு, திருமண வாழ்க்கைக்கு எதுக்கு, அதையும் கொடுத்துருங்கன்னு உடனே சார்லி ஸ்டட் போய் கொடுத்துட்டாராம். இரண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டார்கள். They started their life with no money in their bank account. தங்களுடைய வங்கி கணக்கில் ஒரு பைசா காலனா காசு இல்லாமல் தங்களுடைய திருமண வாழ்க்கையை அவர்கள் தொடங்கினார்கள். அந்த வாழ்க்கை விசுவாச வாழ்க்கையாகத்தான் இருந்தது. வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? மழை பெய்யணும் அப்படின்னா வானத்தை தான் நோக்கி பார்க்கணும். அதே போல வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்றால் வானத்தை தான், தேவனைத்தான் நோக்கி பார்க்க வேண்டும் என்ற நிலையில விசுவாசத்தோடு அவர்கள் இருவரும், சார்லி ஸ்டட்டும் அவருடைய மனைவியும் தங்களுடைய வாழ்க்கையை தொடங்கினார்களாம்.